நம்ம சிஎஸ்கே டீம் ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. மிகப்பெரிய ஒரு ஷாக்கான ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. இதை நம்ம யாருமே எதிர்பார்க்கல. ஸோ சிஎஸ்கேல எப்படா அந்த தீபக் ஹூடாக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயரை வந்து அறிவிக்காங்க, வனிஷ் பேடி எப்படா வந்து பிளேயிங் லெவலில் வருவார் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பட் அதுக்கான மாற்றம் வந்து வேற மாதிரியான ஒரு விஷயத்துக்கு சிஎஸ்கே அணி வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க அப்படின்றது நமக்கு இப்போ தாங்க தெரியுது. இப்படி ஒரு விஷயம் வந்து இவங்க பண்ணுவாங்க அப்படின்றது யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. சிஎஸ்கே ரசிகர்களே இதை வந்து யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ சிஎஸ்கே அணிக்கு ஒரு முக்கியமான வீரரை வந்து welcome பண்ணியிருக்காங்க. இந்த வீரர் வந்து டொமஸ்டிக்கில் அப்படியாப்பட்ட ஒரு தரமான அதிரடியான ஹிட்டர்னு கூட சொல்கிறாங்க. அப்படியாப்பட்ட ஒரு வீரர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருபத்தி நாலில் வந்து குஜராத் டைட்டன்ஸ்க்காக ஆடியிருக்காரு. இப்போ சிஎஸ்கே அணிக்காக வந்து விளையாட போகிறாரு. அடுத்து இருக்கக்கூடிய மூன்று போட்டிகளில் இவருக்கு சிஎஸ்கே அணி ஒரு முக்கியமான இடத்தை வந்து ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல இவரை வந்து ப்ளே பண்ண வைக்க போகிறாங்க. சிஎஸ்கே அணியின் அந்த பிளேயிங் லெவலில் இன்னொரு அதிரடி மன்னனை வந்து சேர்த்துருக்காங்க அப்படின்னும் போது சிஎஸ்கே உடைய ஸ்ட்ரென்த் எந்த அளவுக்கு இருக்க போகுது அப்படின்றத அடுத்த மூணு போட்டிகளையும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ சிஎஸ்கே அணியில் என்ன நடக்குது, என்னடா வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிளேயர்ஸ் வந்து இன்ஜூரியில் வந்து வெளியே போயிட்டே இருக்காங்க, என்னதான் நடந்துட்டு இருக்கு, urvilpatel ஏன் வந்து சிஎஸ்கே அணிக்கு உள்ளே கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் இருக்குது. ஸோ அதுக்கு வந்து அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். urvilpatel எப்படி வந்து பிளேயிங் லெவலில் வந்து வரப்போகிறாரு, அதே மாதிரி அவர் ஏன் வந்து சிஎஸ்கே அணி கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ முன்ன போட்டி ஆர்சிபிக்கு எதிரான போட்டியில் வந்து வனிஷ் பேடியுடைய நேம் வந்து அந்த பிளேயருடைய நேம் லிஸ்ட்டில் வந்து அடிச்சுட்டு தீபக் ஹூடாவை வந்து அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்து உள்ளே களமிறக்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து பேசப்பட்டு வந்தது. அதுக்கான எவிடன்ஸ் வந்து வெளியே வந்த உடனே என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து அதை பற்றி தான் வந்து பேசிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் வைரலாகவே போயிட்டு இருந்துச்சு. ஸோ ஏன் வந்து அவர் பேர் அழிச்சிட்டு வந்து தீபக் ஹூடாவை சேர்த்துனாங்க அப்படின்னா லாஸ்ட் மினிட்ல அவருக்கு ப்ராக்டிஸில் வந்து ஏற்பட்ட இன்ஜுரி காரணமாக தான் அவரை வந்து விளையாட முடியாத ஒரு சுச்சுவேஷன் உருவானதுனால தான் அவரை வந்து உள்ளே போட்டதுக்கான ஒரு காரணமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெளிவான விளக்கத்தை வந்து கொடுத்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அவர் வந்து காயம் காரணமாகவே இந்த நடப்பு ஐபிஎல் தொடர்லேருந்து வெளியவே போயிட்டார் அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்து சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் அதிகாரப்பூர்வமாக தகவலை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டை தான் urvilpatel வந்து உள்ளே கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அஃபீஷியலாக வந்து சென்னை வந்து இப்போ அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் urvilpatel வந்து ரொம்ப நாளாகவே பார்த்துருக்காங்க. தல தோனி அவர்களை மீட் பண்ணார் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல்ல வந்து குஜராத்துக்கு எதிரான போட்டியில் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் மீட் பண்ணி பேசியிருக்காங்க. ஸோ மோஹித் சர்மா, நம்ம தல தோனி அவர்கள், urvilpatel இவங்களாம் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ தல தோனி அவர்கள் அவருடைய இன்டென்ட்டை பார்த்து தான் இப்போ வந்து அவரை வந்து எடுத்திருக்கிறதுக்கான ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மெகா ஆக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா urvilpatel வந்து அந்த டொமஸ்டிக்கில் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு பாலுக்கு நூறு அடித்தார். ஸோ இப்போ வரலாற்றிலே டி டுவெண்ட்டிலே வந்து குறைந்தபட்ச பந்தில் வந்து அதிக சதம் அடித்த ஃபாஸ்டஸ்ட் ஹண்ட்ரட் வந்து இவர் தான் வச்சிருக்காரு. ஸோ அதனால தான் சிஎஸ்கே அணி வந்து இவரை வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க. ஸோ சிஎஸ்கே அணிக்கு இவர் வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு ரோலாக இருக்க போகிறாரு. ஏன்னா சிஎஸ்கேல அந்த இன்டென்ட் அதிரடியாக ஆடக்கூடிய அந்த பிளேயர் இல்லை அப்படின்றது தான் இவ்வளோ நாள் வந்து இருந்துட்டு இருந்துச்சு, ஒரு மைனஸாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் இந்த சீசன் வந்து தோத்ததுக்கே வந்து அது ஒரு பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. தோல்வியை சந்தித்து நிறைய நிறைய தோல்வியை சந்திச்சதுக்கு அப்புறம் தான் வந்து இப்போ சிஎஸ்கே அணி ஓரளவுக்கு ஒரு நல்லா கம்பேக் பண்ணி வந்திருக்காங்க.
பட் இருந்தாலுமே நாம் எதிர்பார்த்த வெற்றி இன்னும் கிடைக்காம இருக்கிறது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஸோ அடுத்து இருக்கக்கூடிய மூன்று போட்டிகளில் சிஎஸ்கே அணி வெற்றி பெற வேண்டும் என்பது ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ அதனால தான் முக்கியமான வீரரை வந்து இப்போ களமிறக்கியிருக்காங்க. நம்ம urvilpatel கண்டிப்பாக சிஎஸ்கே உடைய அடுத்த போட்டியில் வந்து பிளேயிங் லெவலில் இருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ மேபி வந்து அவரை ஓப்பனிங் யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனுங்க இவர். ஸோ தோனிக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டும் கரெக்டான ஒரு பிளேயராக இருக்கார். இவருடைய விக்கெட் கீப்பிங்குமே செம்மையாக இருக்குது. டொமஸ்டிக்கில் அவ்வளோ சூப்பராக விக்கெட் கீப்பிங் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால் மேபி தோனி அவர்கள் வெளியே போனார் அப்படின்னா இவரை வந்து விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக கண்டிப்பாக யூஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஓப்பனிங்கும் ஆடுறாரு, நல்ல ஹிட்டிங் எபிலிட்டி இருக்குது, பவர் பிளேயர் செம்ம ஸ்கோர் பண்ணக்கூடிய ஒரு பிளேயராக இருக்கார். ஸோ நல்ல விக்கெட் கீப்பர். ஸோ இது வேற இதை விட வேற என்ன நமக்கு வேணும்? ஸோ தோனியுடைய ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு ஒரு கரெக்டான ஒரு யங்ஸ்டர்ஸ் வந்து சிஎஸ்கே வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ லாஸ்ட் மினிட்ல இந்த மூணு போட்டி முடியறதுக்கு முன்னாடி ஒரு தரமான பிளேயர் வந்து சிஎஸ்கே எடுத்துட்டாங்க. ஸோ இனிமேல் நம்ம வந்து ஆக்ஷனுக்கு போகணும்னு அவசியம்லாம் கிடையாது. நம்ம டீமில் ஏற்கனவே இப்போ பார்த்தீங்கன்னா செம்ம இளைஞர்கள் இருக்காங்க, செம்ம யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நல்லா ஹிட்டிங் பண்ணக்கூடிய தரமான பிளேயர்ஸ், குவாலிட்டியான பிளேயர்ஸ் எல்லாருமே நம்ம சிஎஸ்கே அணியில் இருக்காங்க. ஸோ அடுத்த சீசன் கண்டிப்பாக சிஎஸ்கே உடைய பிளேயிங் லெவன் வந்து வேற மாதிரி இருக்க போகுது. செம்ம ஸ்ட்ராங்காக வர போகிறாங்க. இந்த செம்ம ஸ்ட்ராங்கான பிளேயிங் லெவனில் வந்து நம்ம ருத்ராஜ் கெய்க்வாட் கேப்டன்ஷிப் பண்ண போகிறாரு. கண்டிப்பாக அடுத்த வருஷம் நம்ம ரசிகர்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரியே கண்டிப்பாக அடுத்த ஆண்டு கோப்பையை தட்டி தூக்குறதுக்கான ஒரு குவாலிட்டியான டீமை அடுத்த ஆண்டு கண்டிப்பாக சிஎஸ்கே அணி எடுத்துகிட்டு வர போகிறாங்க. அதுக்கான முழு ப்ராசஸையுமே இப்போ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே பிளேயிங் லெவலில் சான்ஸை கொடுத்து யார் யாரை தக்க வைக்கலாம், யார் யாரை வெளியே தூக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணி கண்டிப்பாக ஒரு குவாலிட்டியான டீம் எடுத்துகிட்டு வர போகிறாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. சிஎஸ்கே அணியில் வனீஷ் பேடிக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக urvilpatelஐ வந்து உள்ளே கொண்டு வந்ததை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? ஸோ சடனாக வந்து அவருக்கு எப்படி இன்ஜுரி ஆச்சு அப்படின்றதே தெரியல. பட் இருந்தாலுமே அவர் பிளேயிங் லெவலில் போடுவாங்க போடுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ரிலே ஒரு பக்கம் சொல்லிகிட்டே இருக்காங்க. என்னங்க இது, வனீஷ் பேடி அவர் வந்து இன்றைக்கி ப்ளே பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இன்றைக்குமே வந்து தல தோனி அவர்கள் வந்து சேஞ்ச் பண்ணாமல் கொண்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ரிலே வந்து பாலாஜி அவர்களாகட்டும் முரளி விஜய் ஆகட்டும் எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அதெல்லாம் விஷயம் இல்லை, அவருக்கு இன்ஜுரி ஆயிருக்கு. இப்போ அவர் வந்து இந்த சீசன்லேருந்து வெளியே போயிட்டாரு. ஸோ அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயரை தான் urvilpatelஐ கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னும் போது ஸோ அடுத்து இருக்கக்கூடிய போட்டிகளில் கண்டிப்பாக urvilpatelஐ ஒரு முக்கியமான ரோல் யூஸ் பண்ண போகிறாங்க. நம்ம அவரை எந்த இடத்துல யூஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றது எக்ஸைட்மெண்ட்டோட நம்ம காத்துட்டு இருக்கலாம். சிஎஸ்கே உடைய ஒரு தரமான பிளேயிங் லெவன் வந்து இப்போ செட் ஆயிடுச்சு. அடுத்த மூணு போட்டிக்கே ஒரு குவாலிட்டியான டீமை நம்ம பார்க்க போகிறோம். நல்ல ஒரு குட் நாக்கை பார்க்க போகிறோம். urvilpatelுக்கு சிஎஸ்கே உடைய பிளேயிங் லெவல் வந்து சான்ஸ் கிடைக்குமா இல்லையா அப்படின்றத பற்றி உங்களுக்கு கருத்துக்கள்ன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான போட்டிங்க எஸ்ஆர்ஹெச்சுக்கும் டெல்லி கேபிட்டல்ஸ்க்கும் இன்னைக்கு நடக்க போகுது. இந்த போட்டியில் எஸ்ஆர்ஹெச்சுக்கு வந்து முக்கியமான போட்டி அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அவங்க இருக்கிற எல்லா போட்டியுமே ஜெயிச்சா மட்டும்தான் உள்ளே போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏற்கனவே வந்து ஒரு போட்டி ஜெயிச்சிட்டாங்க. இன்னும் இருக்கக்கூடிய எல்லா போட்டியும் ஜெயிச்சாலுமே பதினாலு பாயிண்ட் தான் வரும். ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது நம்ம பார்ப்போம். ஆனால் டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு ரொம்ப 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 முக்கியமான போட்டிங்க. இந்த போட்டி அவங்க ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க.
கண்டினியூஸாக இரண்டு தோல்வியை சந்திச்சு டெல்லி கேபிட்டல்ஸ் அணி புள்ளிப்பட்டியல தொடர்ந்து கீழே போயிட்டுருக்காங்க. ஸோ ஒரு கட்டத்தில் முதல் ஆப்பில் பார்த்தீங்கன்னா டெல்லி அணியை வந்து யாராலையுமே அடிக்க முடியாது. அவர் தாங்க இந்த ஐபிஎல் சீசன்லேயே குவாலிட்டியான டீம் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துருந்த நிலையில் செகண்ட் ஹாஃப் வந்து அவங்க எதிர்பார்த்த மாதிரி அமையல அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அதான் சொல்லலை, ஃபர்ஸ்ட் ஹாப் எப்படி வேணால் இருக்கலாம், செகண்ட் ஹாப் எப்படி வேணால் தலைகளாக மாறத்துக்கான சான்சஸ் இருக்குது. அந்த புள்ளிப்பட்டியல் எப்படி வேணால் ட்விஸ்ட் நடக்கலாம், எப்படி வேணால் மாறலாம் அப்படின்றது நமக்கு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அதே மாதிரி தான் இந்த புள்ளிப்பட்டியலில் தொடர்ந்து தோல்வியை சந்தித்து இப்போ டெல்லி கேபிட்டல்ஸ் அணி அவங்க எதிர்பார்க்காத ஒரு இடத்துல வந்து இருக்காங்க. இன்றைக்கும் அவங்களுடைய தோல்வி தொடர்ந்தால் கண்டிப்பாக டெல்லி கேபிட்டல்ஸ் அணி அந்த பிளே ஆப்புக்கு போகிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக வந்து போயிட்டே இருக்குது. ஸோ அதனால் இன்றைக்கி ஜெயிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் டெல்லி கேபிட்டல்ஸ் இருக்காங்க. ஸோ என்ன பண்ண போகிறாங்க, அக்சர் பட்டேல் எந்த மாதிரியான ட்ரிக்ஸரை வர போகிறாரு, பிளேயிங் லெவனில் ஏதாச்சும் மாற்றங்களை கொண்டு வர போகிறாரா, என்ன பண்ணுறதை நம்ம பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் எஸ்ஆர்ஹெச் அணி பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி அவங்க எந்த ப்ரெஷர் இல்லாமல் ஃப்ரீயாக ஆட போகிறாங்க. ஸோ ஏன் அப்படின்னா அவங்க வந்து ஜெயிச்சா கூட உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள்ன்றது ரொம்ப ரொம்ப குறைவு. இருக்கிற எல்லா போட்டியுமே அவர் ஜெயிச்சா மட்டும்தான் ஏதாச்சும் ஒரு டூ பர்சன்டேஜ் தான் வந்து உள்ளே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக எஸ்ஆர்ஹெச் அணி வந்து ஃப்ரீயாக ஆட போகிறாங்க. டெல்லி கேபிட்டல்ஸ் அணி ரொம்ப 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 ப்ரெஷரில் ஆட போகிறாங்க. கண்டிப்பாக அவங்க கட்டாயமாக ஜெயிச்சே ஆக வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்காங்க. இருக்கக்கூடிய எல்லா போட்டிகள் ஜெயிச்சா மட்டும்தான் அந்த டாப் பொசிஷனில் வந்து அவங்க ஃபிட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ என்ன பண்ண போகிறார் அக்சர் பட்டேல்? ஸோ ரெண்டு டீமுமே எந்த மாதிரியான பிளேயிங் லெவனோடு வர போகிறாங்க, எந்த மாதிரியான பிளானோட வர போகிறாங்க. ஸோ இன்றைக்கி கண்டிப்பாக போட்டி ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக போக போகுது. மேபி வந்து ஹை ஸ்கோரிங் கேம் போகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக ஹை ஸ்கோரிங் கேமாக இருந்தால் எஸ்ஆர்ஹெச் அணி கண்டிப்பாக இன்டென்ட் காட்ட போகிறாங்க. தோத்தாலும் சரி ஜெயிச்சாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிரடியான ஆட்டத்தை வந்து இன்றைக்கி நாம டெல்லியில் இல்லைனா எஸ்ஆர்ஹெச் எந்த இடத்துல ஆனாலும் சரி ரெண்டுமே சின்ன கிரவுண்டு தாங்க. ரெண்டு இடத்துலையுமே வந்து சரமாக சரவெடியாக வெடிக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து ஹைதராபாத்தில் நடக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு நல்ல ஹை ஸ்கோரிங் கேமை பார்க்கறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. டாஸ் அப் வின் பண்ணுறவங்க டேரெக்டாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக போலிங் போகிற அந்த மைண்ட் செட்டில் வர போகிறாங்க. ஸோ அதனால் எஸ்ஆர்ஹெச் அணி மேபி ஃபஸ்ட் பேட்டிங் வந்தால் கண்டிப்பாக ஒரு ஹை ஸ்கோரிங்கை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கலாம். இதே மாதிரி சொல்லி சொல்லி தாங்க அவங்கள நூற்றம்பது கூட அடிக்க விடாமல் நம்ம பண்ணிடுறோம். ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம்.